Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நத்தா பட்டம் பெயர் மாற்றம் வந்து ஆன்லைனில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமே தெரியும், நத்தம் பட்டா வந்து இப்போ வழங்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான பெயர் மாற்றம் ஸ்பெசிலிட்டி வந்து ஆன்லைனில் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி என்னங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு வருவாய்த்துறை வரலாற்றிலேயே கிராமப்புற நத்த பட்டாவை கணினி மூலமாக வழங்குவது இதுதான் முதல் முறை. கனி நிலம் வேண்டும் என்று மகாகவி பாரதியார் பாடினார் பாடினார். அதனை கணினி மூலமாக உறுதியளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது நத்தம் பட்டாவை வந்து கணினி மூலமாக வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நத்தம் இளையவழி பட்டா மாறுதல் திட்டம் அப்படிங்கிறதுக்கு இதுக்கான பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது நத்தம் இளையவழி பட்டா மாறுதல் திட்டம் கிராமப்புற மக்கள் அவர்களுடைய நத்த வீட்டுமனை பட்டா வாங்குவதில் சில சிரமங்களை சந்திக்கிறனர் என்பதை நான் அறிந்தேன். அதனை இணைய வழி மூலமாக எளியமயமாக்குவது தான் இந்த புரட்சிகரமான திட்டம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து நத்தம் பட்டா வச்சிருக்கிற நத்தம் நிலம் வச்சுருக்கிறவங்க வந்து அவங்களுக்குரிய பட்டாவை வந்து ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஸ்பெசிலிட்டியை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நத்தம் பட்டாவை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோ வந்து நம்ம வந்து ஏற்கனவே எஸ்டர்டே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன சம கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஆன்லைனில் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து revenue and district department management, அதாவது வந்து இ சேவை ஐடி வச்சுருக்கிறவங்க வந்து இந்த இதில் வச்சுருப்பாங்க. இந்த ஐடி வச்சுருக்கிறவங்க வந்து இந்த இதை கிளிக் பண்ணிங்க, அதாவது name transfer patta transfer click பண்ணிங்க அப்படின்னா வந்து நத்தம் லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். Patta transfer from Natham subdivision, அதாவது நத்தம் நிலத்திற்கான சப்டிவிஷனுக்குரிய பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் வந்து இதுக்குரிய மீனிங். அதான் நத்தம் லேண்டுக்குரிய சப்டிவிஷனை வந்து நேம் யார் பேரில் மாற்றுறீங்களோ அவங்களுக்காக தான் வந்து இந்த இதை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஆன்லைன்லேயே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டா டிரான்ஸ்ஃபர்னாலே உங்களுக்கு வந்து ஒரு பேர்லேருந்து இன்னொரு நேம் மாற்றுறது, யார் பேரை மாற்றுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் வந்து மூணு விதமாக வந்து லாகின் பண்ணி உள்ளே போகலாம். எப்படி அப்படின்னா வந்து உங்களுடைய உங்களுடைய can number, இன்னொன்று registered document check using survey number, இன்னொன்று வந்து சர்வே நம்பரை வச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கேன் நம்பர்னால் என்ன அப்படின்னு. அதாவது வந்து ஒரு தமிழ், அதாவது வந்து தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்பெசிலிட்டியில் வந்து தேவைப்படுது, கவர்மெண்ட் வந்து ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் மஸ்ட் can number register பண்ணியிருக்கணும் உங்களுடைய ஆதார் கார்டை வச்சு. ஸோ நீங்கள் வந்து can number register பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ can number வந்து போட்டு நீங்கள் செக் கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய லேண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும். யார் நேமில் வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணுமோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட், உங்களுடைய டாக்குமெண்ட் நம்பர் இருக்குல்ல, ரிஜிஸ்டர் பண்ண டாக்குமெண்ட் நம்பர் இருக்கும்ல, அதை வச்சு கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் கெட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து செக் யூஸிங் சர்வே நம்பர், உங்களுடைய சர்வே நம்பரை வச்சு கூட நீங்களுடைய டீட்டெயில்ஸை கெட் பண்ணி உங்களுடைய பட்டாக்கான ட்ரான்ஸ்ஃபரை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து நத்தம் நிலத்துக்கான நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அதுக்கான அமௌண்ட் பே பண்ணால் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து நத்தம் நிலம் டவுன்லோட் ப பட்டா டவுன்லோட் பண்ணணுமோ அவங்க எஸ்டர்டே போட்ட வீடியோ போய் பாருங்கள். Okay friends, thank you.